இவ்வுலகில் தின கூலிகளை விட பணக்காரர்களுக்கே மனக்கவலை அதிகம். இவ்வுலகில் தின கூலிகளை விட பணக்காரர்களுக்கே மனக்கவலை அதிகம். இதை ஆய்ந்து பார்த்தால்தான் பணக்காரர்களின் தின கவலை நமக்கு புரியும். இவ்வுலகில் தின கூலிகளை விட பணக்காரர்களுக்கே மனக்கவலை அதிகம். இதை ஆய்ந்து பார்த்தால்தான் பணக்காரர்களின் தினக்கவலை நமக்கு புரியும். தினக்கூலிகளை வாட்டி வதைக்கிறது பணக்கவலை. தினக்கூலிகளை வாட்டி வதைக்கிறது பணக்கவலை. பணப்பேழைகளையும் வாட்டி எடுக்கத்தான் செய்கிறது மனக்கவலை. யாராயிருந்தாலும் பணி மூலந்தான் மணி வரும். யாராயிருந்தாலும் பணி மூலந்தான் மணி வரும். பணிக்கு செல்லாதவர்கள் உடலில் பிணிதான் வரும். யாராயிருந்தாலும் பணி மூலந்தான் மணி வரும். பணிக்கு செல்லாதவர்கள் உடலில் பிணிதான் வரும். பிறக்கும்போது அம்மணத்தோடு தான் பிறந்தான் பணக்காரன். பிறக்கும்போதும் அம்மணத்தோடு தான் பிறந்தான் பணக்காரன். தன் உழைப்பின் மூலம்தான் செல்வத்தை திரட்டினான் அந்த தனக்காரன். பிறக்கும்போது அம்மணத்தோடு தான் பிறந்தான் பணக்காரன். தன் உழைப்பின் மூலம்தான் செல்வத்தை திரட்டினான் அந்த தனக்காரன். பெரும் தனக்காரனுக்கு உண்டு பல உலகில் பல சோழி. பெரும் தனக்காரனுக்கு உண்டு உலகில் பல சோழி. எலான் மஸ்கை போல பல சோழிகள் இருப்பவன்தான் உலகில் பலசாலி. பெரும் தனக்காரனுக்கு உண்டு உலகில் பல சோழி. எலான் மஸ்கை போல பல சோழிகள் இருப்பவன்தான் உலகில் பலசாலி. உலகில் போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. ஆனால் இப்பழமொழி போதும் என்ற மனமில்லாதவர்களுக்கு பொருந்தாத விருந்து. போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து. ஆனால் இப்பழமொழி போதும் என்ற மனம் இல்லாதவர்களுக்கு பொருந்தாத விருந்து. தினக்கூலிகளிடம் பணம் இல்லாததால் அவர்களுக்கு மனச்சுமை இல்லை. தினக்கூலிகளிடம் பணம் இல்லாததால் அவர்களுக்கு மனச்சுமை இல்லை. பண கவலை இல்லாத தனவான்களுக்கோ பணிச்சுமைதான் தொல்லை. தினக்கூலியோ கட்டாந்தரையில் கொட்டாவி விட்டு தூங்குகிறான். தினக்கூலியோ கட்டாந்தரையிலும் கொட்டாவி விட்டு தூங்குவான். பணக்காரனோ பஞ்சு மஞ்சத்தில் நஞ்சை உண்டவன் போல தூக்கத்துக்கு இயங்குவான். தினக்கூலியோ கட்டாந்தரையிலும் கொட்டாவி விட்டு தூங்குவான். பணக்காரனோ பஞ்சு மஞ்சத்திலும் நஞ்சை உண்டவன் போல தூக்கத்துக்கு ஏங்குவான். எப்போதுமே பணக்காரன் மனதை இனம் புரியாத பயம் வாட்டும்.
எப்போதுமே பணக்காரன் மனதை இனம் புரியாத பயம் வாட்டும். மனிதனுக்கு பணம் சேர சேர அவன் மன பயத்தை மேலும் மேலும் கூட்டும். தினக்கூலிக்கு வேறு சோலி இல்லாததால் அவன் போலி வாழ்க்கை வாழ்வான். தினக்கூலிக்கு வேறு சோலி இல்லாததால் அவன் போலி வாழ்க்கை வாழ்வான். அவனுக்கு கூலி கொடுப்பவன்தான் அவனை ஆழ்வான். இந்த உலகம் எந்த மனிதனையும் நிம்மதியாக வாழவிடாது. இந்த உலகம் எந்த மனிதனையும் நிம்மதியாக வாழவிடாது. நம் மனக்கவலையோ நம்மை சாகும் வரை வாழவிடாது. இந்த உலகம் எந்த மனிதனையும் நிம்மதியாக வாழவிடாது. நம் மனக்கவலையோ நாம் சாகும் வரை ஆளை விடாது. நம் மனக்கவலையை விட ஒரே ஒரு வழி உண்டு, அதற்கு பெயர்தான் இறை பக்தி. நம் மன கவலையை விட ஒரே ஒரு வழியுண்டு, அதற்கு பெயர்தான் இறை பக்தி. இறை பக்தித்தான் இருக்கிறது நம் வாழ்க்கையின் வெற்றி. நம் மனக்கவலையை விட ஒரே ஒரு வழியுண்டு, அதற்கு பெயர்தான் இறை பக்தி. இறை பக்தியில்தான் அடங்கி இருக்கிறது நம் வாழ்க்கையின் வெற்றி.